அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவுபெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு செப்டம்பர் 1 மாதத்தின் துவக்க நாள். அது போக நமக்கு நாளை தினம் இந்த முறை வந்துட்டு WEEKLY EXPIRY வந்து செவ்வாய்க்கிழமை மாற்றி இருக்காங்க நிஃப்டிக்கு. அதனால வந்துட்டு அதை உன்னிப்பாக கவனிக்கணும். எப்பவும் போல நம்ம மார்க்கெட்டோட லெவல்ஸ் எடுக்கிறதுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் ATM strike எடுக்க போகிறோம். ப்ரீவியஸ் க்ளோஸ் ATM strike எப்படி பார்ப்பது அப்படின்னா, நம்ம எந்த சேம் ஸ்ட்ரைக்கில் க்ளோஸோட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் குறைவாக இருக்கோ அந்த ப்ரைஸை வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ் ATM strike எடுப்போம். இப்போ நான் எல்டிபி தான் இருக்குது, க்ளோசிங் ப்ரைஸ் செட்டில்மெண்ட் நடக்கிற டைம்ல இல்லை. அதனால் நான் எல்டிபி பேஸில் எந்த கால் புட்டுக்கு டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்குன்னு பார்த்தா 24,650. அப்போ 24,650 கால் புட்டோட ஸ்ட்ரைக்கோட ப்ரைஸஸ் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ கால் ப்ரைஸ் புட்டோட ப்ரைஸோட ஆவரேஜ் பண்ணால் 50 பாயிண்ட்ஸ் நியர் வரும். அதனால நான் வந்துட்டு 50 ரவுண்ட் ஆஃப் எடுத்துக்கிறேன். அப்போது எட்ஜ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, அதாவது call seller put seller panic place அப்படின்னு பார்த்துட்டா 24,650 ப்ளஸ் 50, அப்போ 24,700 அப்படிங்கிறது கால் செல்லர் பேனிக் பிளேஸாக இருக்கும். 24,650 மைனஸ் 50, அப்போ புட் செல்லர் பேனிக் பிளேஸ் 24,600 இருக்கும். இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் நம்மளுக்கு 100 பாயிண்ட் வரும். அப்போ 24,650 மைனஸ் 100 ப்ளஸ் 100, அப்போ 24,550 வந்துட்டு ஸ்ட்ராடல் லெவல்ஸோட பேனிக் பிளேஸாக இருக்கும். 24,750 ஸ்ட்ராடலோட பேனிக் பிளேஸாக இருக்கும். அப்போ இந்த டோட்டல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மொத்தம் 200. அப்போ இந்த ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் நாளைக்கு நமக்கு ஆக்டிவாக இருக்க போகிறாங்க. அப்போ 24,650 நம்ம மையம் எடுத்துக்கிறோம். இப்போ இது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா, காலோட லோ காலோட ஹையை ப்ளஸ் பண்ணுவோம். சப்போர்ட் எடுக்கிறதுக்கு புட்டோட லோ புட்டோட ஹையை வந்து மைனஸ் பண்ணுவோம். அப்போ அப்படி பார்க்கும்போது காலுடைய லோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 20 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 24,670 அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் 1. 53 ஹை 24,650 காலோட ஹை. அப்போ 24,703 இது வந்துட்டு ஸ்பாட்டுக்கு கிடையாது, எல்லாமே வீக்லி ஃபியூச்சருக்கு பார்க்கணும். ஸோ புட்டோட லோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 51 ரூபாய். 24,600 அப்படிங்கிறது வரும். ஹை பார்த்தீங்கன்னா 199 200. அப்போ 24,600 650 மைனஸ் 200, அப்போ 24,450. இப்போ இது சப்போர்ட் லெவலாக இருக்கும். நாளைக்கு ஜீரோ ஹீரோ இம்பாக்டட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மிக முக்கியமாக வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு ஆப்ஷன் செயின்ல கால் சைடும் புட் சைடு கண்டினியூஸ் ஸ்ட்ரைக்ல ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகக்கூடாது. நமக்கு டிகே எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து இம்பாக்ட் பண்ணணும். நேற்று வந்து அட்டவணையில் இப்போ மார்க்கெட் முடிஞ்ச அட்டவணையில் வந்து 24,500 புட் 24,600 கால் கொடுத்துருக்காங்க. 600க்கு மேலே மார்க்கெட் முடிஞ்சிருக்காங்க. அதனால வந்துட்டு மேக்சிமம் மார்க்கெட் வந்துட்டு ஒரு பெரிய கேப் அப் கிடைக்கிறக்கூடான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கலாம். மார்க்கெட் திருப்பி 24,600 ரீடெஸ்ட் பண்ணலாம். அப்போ நாளை அட்டவணை பார்த்து முடிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.